அல்லேலூயா. நான் உனக்கு எதிர்காலமாக இருக்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டை ஒருத்தங்க எடுங்க, இன்னொருத்தங்க சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் இருக்கிறவங்க சங்கீதம் ஐம்பத்தேழு ரெண்டு, இந்த பக்கம் இருக்கிறவங்க நூற்றி முப்பத்தெட்டு எட்டு. வாசிங்க பாப்போம் மைக்கில். எனக்காக யாவையும், பாத்தீங்களா தாவீது சொல்றாரு, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற
தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
நான் யாரை நோக்கி கூப்பிடுறேன் தெரியுமா? எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற. அவர் ஒரு நம்பிக்கையோடு சொல்றாரு, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். யாவையும் அப்படின்னு சொல்லும்போது அதுல எல்லாமே அடங்கிருச்சு. சிஸ்டர் சீரகம் வாங்கிட்டு வாங்க, சிஸ்டர் கடுகு வாங்கிட்டு வாங்க, கடுகும் சீரகம் மட்டும்தான் வாங்கிட்டு வருவீங்க. சிஸ்டர் பலசரக்கு பொருள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா என்ன வாங்கிட்டு வருவீங்க? கடையில் கொடுத்தா எல்லாமே வந்துடும். உங்கள் வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் எல்லாமே செய்ய போறார். இதை மட்டும்தான் செய்வார் நீங்க விசுவாசிக்காதீங்க. கர்த்தர் எல்லாமே எனக்காக செய்வார். நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு வாசிங்க. ம் அங்க சொன்னாரு எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர்னாரு.
கர்த்தாவே உமது
இங்க சொன்னார் யாவையும் செய்து முடிப்பார்.
முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரிகைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
ஆ நெகிழ விடாது இருப்பீராக. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும் தான் கர்த்தர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்னாடி போறதுனால நீங்க இந்த வார்த்தையை சொல்லி தான் ஆகணும். என்ன வார்த்தையை தெரியுமா? எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். இன்னைக்கு இந்த ஆராதனை வேளையில் உங்களை பார்த்து தெளிவா சொல்றார், யாரு செய்வா யாரு செய்வான்னு கவலைப்படாதம்மா. என் கணவர் இருந்தும் எனக்கு புரோஜனம் இல்லைன்னு நினைக்காத, உனக்காக நான் இருந்து அந்த காரியத்தை செய்கிறேன். கீழ்ப்படியாத பிள்ளைகளா, பிள்ளைகள் எடுத்தெறிஞ்சு பேசுறாங்களா, பிள்ளைகள் உதறி பேசுறாங்களா, நீ கலங்க கூடாது. நம்முடைய கலக்கங்களை மாற்றுவதற்காக தான் கர்த்தர் சொல்ற, நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா. உன் பிள்ளைகளை தான் உனக்கு எல்லாமே நீ நினைச்சா கலங்குவ, நான் தான் உனக்கு எல்லாம் நினைச்சா நீ கலங்கவே மாட்ட. என கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இயேசு கிறிஸ்து சொன்னார் மத்தேயுல, நாளைய தினத்தை குறித்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. ஆனால் கவலைப்படுறதுல நம்மளை மிஞ்ச யாருமே கிடையாது. பார்த்துருக்கீங்களா? கவலைப்படுறதுல நம்மளை அடிச்சுக்க ஆளே இல்லை. மற்றவன் பூரா கவலைப்பட மாட்டான். குடிகாரன் என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கானா? அவன் கவலையே பட மாட்டான். ஆறு மணி ஆயிடுச்சுன்னா போதும், பிள்ளையை குறித்து சிந்திக்க மாட்டான், குடும்பத்தை பற்றி சிந்திக்க மாட்டான், ஐயோ இந்த பணம் வீணாக போகுது, எந்த கவலையும் கிடையாது. அவனுடைய கண்கள் டாஸ்மாக்கை நோக்கி பார்க்கும், அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பான். எத்தனை பேர் சொல்லுவாங்க, டேய் குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடப்படா, அலங்கோலமாக கிடப்படா, உன் பிள்ளைகளை கண்ணீர் விடுண்டா. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
அப்போ ஆண்டவர் சொன்னதை கடைபிடிக்கிறது குடிகாரங்க மட்டும்தான் நான் நினைக்கிறேன். விசுவாசிக பூரா நடுங்கிக்கிட்டு தெரியுதுங்க. நாளைக்கு அரிசி இல்லை, பருப்பு இல்லை, ஏன் நேற்று இல்லை, நேற்று எப்படியோ கிடச்சிருச்சு, அப்படி தான் நாளைக்கும் கிடைக்கும். அல்லேலூயா. எப்படியோ வந்துட்டேன் பாஸ்டர், எப்படியோ வரல, கர்த்தர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். எப்படியோ இந்த பத்தாவது மாசத்துக்கு உருட்டி உருட்டி வந்துட்டேன். உருட்டாத, கர்த்தர் தான் உன்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நம்ம மேல ஒரு சித்தம் வைத்து நான் உனக்கு முன்னே போறேன்னு சொன்னேன்லப்பா, அதனால நான் உனக்கு முன்னாடி வந்ததுனால தான் எந்த காயமும் உனக்கு கிடையாது. கண்ணீர் இருந்துச்சு, ஆனா காயம் இருந்துச்சா? ஆமா ஆண்டவரே, நான் இதை குறித்து கலங்கினேன், ஆனா காயம் இல்லையே ஆண்டவரே. காயம் வராதுப்பா, நான் உன்னை சுகப்படுத்தி பலப்படுத்தி நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் நாளைக்காக இனிமேல் கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்கள், எதை குறித்து